ஹாய் ஹலோ மக்களே, welcome to Self Care with Food. நம்ம உடம்ப மருந்து இல்லாமல் உணவிலே எப்படி பாதுகாக்கணும்னு இந்த சேனலில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எல்லோரும் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன பொருள் எலுமிச்சை. இந்த எலுமிச்சை நம்ம உடம்புக்கு எவ்வளவு நல்லது அப்படின்னு பார்ப்போம். எலுமிச்சைனாலே புளிப்பு தான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற நன்மைகள் ரொம்ப அதிகம். இந்த எலுமிச்சையில் விட்டமின் சி இருக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, சளி காய்ச்சலை கூட தடுக்குது. சருமம் மற்றும் கூந்தலுக்கு இது என்னெல்லாம் உதவி பண்ணுது அப்படின்னா, சரும பொலிவை அதிகரிக்கவும், முகப்பருவெல்லாம் குறைக்கிறதுக்கும், முடி உதிர்வை கட்டுப்படுத்தி அதை வளர்ச்சிக்கும் இது உதவுது. தினமும் ஒரு லெமன் சேர்க்கறனால நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் நீங்கி நம்ம முகமும் நல்ல பொலிவாகும். இந்த எலுமிச்சை செரிமான பிரச்சனைகளை சரி செஞ்சு மலச்சிக்கலையும் போக்க இது உதவுது. இந்த மாடர்ன் டைமில் நம்ம வெளியில தான் அதிகமாக சாப்பிட்றோம். ஹோட்டல், வெளியில் ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல செரிமானம் ஆக ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு லெமன் ஜூஸ் எடுக்கிறதும், உப்பு போட்டுட்டு தண்ணியில் லெமன் பிழிஞ்சு சாப்பிட்றதும் நம்ம உடம்புக்கு நல்லது தான். மிக முக்கியமான ஒரு பல நன்மைகளை சேர்ந்த இந்த லெமனில் எடை குறைப்புக்கு இது மிக உதவிகரமாக இருக்கும். எடையை குறைக்கிறதுக்கும் கொழுப்பை கரைக்கவும் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் வைத்திருக்கும் இந்த லெமன் நமக்கு உதவியாக இருக்கும். எடை குறைப்பில் நம்ம இதை எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆஃப்டர் the lunch நம்ம எல்லாருமே ஒரு ஒரு லெமன் ஜூஸ் எடுக்கிறனால நம்மளோட உடம்புல இருக்க அந்த கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி நமக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். வயிற்றுப்புண், அல்சர் இந்த மாதிரி இருக்கிறவங்க லெமன் ஜூஸ் தவிர்ப்பது நல்லது. அவங்களுக்கு இது செட் ஆகாது. உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்ற உதவுது.
லெமனோட புதினாவையும் சேர்த்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறனால நம்ம உடம்புக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும்.
இதய ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சில ஆய்வுகளை நமக்கு சொல்லப்படுது.
எல்லா வேலைகளையும் ஒரு
புத்துணர்ச்சியாக செய்வோம். நம்மளோட பாடியே வந்துட்டு ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். இந்த லெமன் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுத்து உடலுக்கு தேவையான அனைத்து சுறுசுறுப்புகளும் நமக்கு கொடுக்கும். நம்ம உடம்பு சார்ந்து ஏதாவது வேலை செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு அதை பண்ணுறோம் அப்படின்னா நல்ல பயங்கர சுறுசுறுப்பாக அந்த வேலையை நம்ம பண்ணி முடிப்போம். ஒரு சுறுசுறுப்பான வேலையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த லெமனை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, லெமன் ஜூஸ் காலையில் லெமன் ஜூஸ் போடுறதுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் லெமன் சாறை பிழிஞ்சு அதில் தேன் சேர்த்து குடிக்கலாம். அது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஜீரகம், பட்டை, இஞ்சி, லெமன் இதை மூணையும் கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு குடிக்கிறதும் வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சருமத்தை எலுமிச்சை டைரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கரும்புள்ளி இருக்கிறவங்க இந்த மாதிரி அதை மசாஜ் பண்ணி தேய்ச்சி விடலாம். முழங்காலில் இருக்கிற இந்த கருப்பு, கை முட்டுகளில் இருக்கிற கருப்பு, இதெல்லாம் போகிறதுக்கு இந்த லெமனை நம்ம தேய்ச்சி மசாஜ் பண்ணி கழுவலாம். சென்சிட்டிவான ஸ்கின் யாரும் இந்த லெமனை வந்து டைரெக்டாக சருமத்துக்கு எடுத்துக்கிறது தவிர்க்கணும். அது செட் ஆகாத ஒரு விஷயம். முகத்தில் கரும்புள்ளி இருக்கிறவங்க இது இன்டேக்காக டெய்லி ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தாலே அவங்களோட உடம்புல இருக்க அந்த நச்சுகள்லாம் வெளியேறி முகமும் நல்ல பளபளப்புன்னு மாறுறதை நீங்களே பார்க்கலாம். நான் இதை ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து எடை குறைக்க உதவுறதுக்கு தான். டயட் பண்ணுறவங்க எலுமிச்சையை சேர்க்கறது ரொம்ப நல்லது. இது மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தி உங்களோட உடம்பை குறைக்கிறதுக்கு இது நல்ல ஒரு உதவியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலையில் வெது வெதுப்பான தண்ணியில் லெமன் புழிஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் தேன் எடுத்து நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு ஆஃப்டர் the lunch நீங்கள் ஒரு ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு வரலாம். நைட் டைமில் எடுக்க வேண்டாம். இந்த ரெண்டு டைமில் நீங்கள் எடுக்கிறது இது ரொம்ப நல்லது. உடம்பு சுறுசுறுப்பாகவும் இருக்கும், வெயிட் லாஸ் பண்ணவும் இது உதவியாக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி ஒரு லெமன் ஜூஸ் எடுக்கிறது நல்லது. கண்டிப்பாக அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.